நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம கொண்டு ரோமர் புறாக்களை பற்றி தான். அடுத்த வருஷ பந்தயத்துக்கு நம்மகிட்ட புறா பெரிய அளவில் இல்லை. அதுக்காண்டி இப்போ ஜோடி போட்டிருந்தோம். ஜோடி போட்டதில் எத்தனை குஞ்சுகள் நம்ம கைக்கு கிடச்சிருக்கு அதை பற்றி உள்ள வீடியோ வீடியோ தான். நாங்கள் வந்து தனித்தனியாக ஜோடியை பிரித்து வச்சு அறைகளில் வச்சு போடலை. ஜோடி சேர்த்து அப்படி மொத்தமாக விட்டுட்டோம். எல்லாம் ஒரு நல்ல முக்கியமான நல்ல பறந்த புறாக்களை புறாக்களை தான் ஜோடி சேர்த்து அப்படி விட்டுருந்தோம். இப்போ இந்த குண்டில் ஒரு மூணு ஜோடி போட்டிருந்தோம். மூணு ஜோடியில் ஒரு அஞ்சு குஞ்சு நல்ல ஒரு ஸ்டடியான ஒரு கண்டிஷனுக்கு வந்தாச்சு. இன்னும் ஒரு பத்து நாளையில் வெளியில் எழுப்பி நடக்கும். எல்லாமே ஐநூறு கிலோமீட்டருக்கு மேலே பறந்த புறாக்கள் தான். அதனால் குஞ்சுகளில் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனாக பறக்கணுன்ட்டு ஒரு நல்ல நம்பிக்கை உண்டு. இந்த கூட்டுலேயும் ஒரு ஆறு குஞ்சு கிடச்சிருந்து எல்லாம் ஒரு நல்ல ஒரு கண்டிஷனுக்கு வந்துட்டு. இந்த குண்டில் எல்லாமே ஒத்த ஒத்த குஞ்சு தான் கிடச்சிருக்கு. இந்த குண்டில் உள்ள குஞ்சுகள் எல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸில் தான் இருக்குது. ஏன்னா இது கடைசியில் ஜோடி போட்டது. இந்த பேருமே ஒரு நல்ல எல்லாமே ஒரு முக்கியமான பேருகள் தான். இம்போர்ட்டட் லைனாக மிக்ஸ் ஆகிருக்கு. மற்ற எங்கள் குண்டில் பறந்த பேர்களும் மிக்ஸ் ஆகிருக்கு. இந்த குண்டுலேருந்து ஒரு பத்து பன்னெண்டு குஞ்சுக்கிட்ட கிடச்சிருந்து. இதில் வந்து நிறைய முட்டைகள் வந்து உடைபட்டு போச்சு. நம்ம வந்து அப்படியே மொத்தமாக திறந்து விடுறதுனால ஆண்களுக்கு ஆணுங்க சண்டை போட்டு நிறைய முட்டைகள்லாம் உடஞ்சி போச்சு. மீதம் உள்ள குஞ்சுகள்லாம் கிளியராக பொரித்து வந்துடுது. இந்த கூட்டில் தௌசண்ட் பறந்த புறாக்களும் ரெண்டு ரெண்டு புறா உண்டு. மற்றபடி எழுநூறு பறந்த புறா ஒரு நாலு புறா உண்டு. எல்லாம் அந்த அந்த ஜோடிகளில் பிரித்து பிரித்து போட்டது. எல்லாம் ஒரு நல்ல பறக்கக்கூடிய லைனேஜ் தான். ஃப்ரண்டில் நிற்க புறாலாம் தௌசண்ட் பறந்த புறா தான். இதில் உள்ள குஞ்சுகள்லாம் நல்ல ஒரு கண்டிஷனாக வந்திருக்கு. இன்னும் ஒரு பத்து நாளில் கூட்டில் இருந்து வெளியில் சாட மாதிரி வந்திருக்கு.
டோரை சாத்திடு, திற வைக்கிறியோ?
அடுத்த வருஷம் பந்தயத்துக்கு நம்ம புறவாட்டு தான் பேட் எடுத்திருக்கோம். அடுத்த வருஷம் பந்தயத்துக்கு நம்ம வந்து ஓவர் ஜம்பிங் கொடுக்கக்கூடாதுன்னுட்டு புறாக்களுக்கு முடிவு பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு ஓவர் ஜம்பிங் கொடுத்தா நல்ல புறாக்கள்லாம் தொலைய தான் செய்யுது. புறா நல்ல ஒரு லைன் லைனேஜ் புறாக்கள் வரத்தான் செய்யும். ஆனால் வந்தாலும் தொலைவு ஜாஸ்தியாகும். அப்படி இந்த ட்ரிப்பு நம்மளுக்கு ஒரு அஞ்சு புறா ஓவர் ஜம்பிங் கொடுத்தனால தொலைஞ்சி போச்சு. அஞ்சுமே லாங் டிஸ்டன்ஸ் நல்லா பறக்கக்கூடிய புறா, எழுநூறு கிலோமீட்டர்லாம் பறந்த புறா, அதுவலே தொலைஞ்சிட்டு. அதனால் இனி அடுத்த வருஷத்துலேருந்து கொஞ்சம் பொறுமையாக தான் ஆடணும். நம்ம இந்த வருஷம் கொஞ்சம் அவசரப்பட்டு கடைசி நேரத்தில் ட்ரைனிங் போட்டு போ போனதுனால அப்படி இந்த வருஷத்தில் ஒரு அஞ்சு முக்கியமான புறாக்களை தொலைச்சிட்டோம். ஏன்னா அடுத்த வருஷ பந்தயங்களில் ஒரு ஜம்பிங்க்கு மேலே புறாக்களை கொண்டு போகக்கூடாது. இரநூறு கிலோமீட்ரு வேணால் கூட்டி கொடுக்கலாம், இல்லைன்னா இரநூத்தி முந்நூறு கிலோமீட்டர் வரை கூட்டி கொடுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம ஜாஸ்தி பண்ணால் நம்ம நல்ல புறாக்களை தொலைச்சிட்ருக்கோம். அந்த ஒரு பாடம் அந்த வருஷத்தில் நாங்கள் கற்றுக்கிட்டோம். யங் பேர்டுகளுக்கு அதிக ஜம்பிங் கொடுக்கறது ஒரு தப்பு தான். ஓல்டு புறா பறந்த புறாக்களுமே நம்ம ஓவர் ஜம்பிங் கொடுக்கறத மிஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ ஜோடி போட்டது ஒரு அறையில், இது குஞ்சு பொரிச்சிருக்கிறது மெடிசின் வைக்கக்கூடிய டப்பா அறையில். அந்த அளவு தான் நம்ம கூட்டில் கவனிப்பு இருக்குது. இருந்தாலும் கூட்டில் நல்ல இரை வைக்கிறதுனால நம்மளுக்கு குஞ்சுகள்லாம் நல்ல ஒரு திராணிப்பாக வரும். நம்ம பந்தயத்துக்கு விடக்கூடிய பேர்டுகளுக்கு எப்போவுமே குஞ்சில் நல்ல இரை ஃபீடிங் நல்லா சூப்பராக வைக்கணும். அப்படி வச்சா தான் குஞ்சு நல்ல நல்ல ஒரு ஹெல்த்தியாக வளர்ந்தால் தான் பந்தயத்துக்கு எடுக்கக்கூடிய நேரத்தில் அது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸு தரும். குஞ்சு ஸ்டார்டிங்லேயே நெருங்கி வளர்ந்துன்னா பந்தயத்துக்கு எடுக்க ஆகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம்.